MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் அவர்கள் நம்முடன் இணைந்து இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுவதும் அதிமுக எம்எல்ஏக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
கேள்வி நேரம் ஒவ்வொரு நாள் பேரவை செயல்பாட்டிலையும் கேள்வி நேரம் முக்கியமானது. நான் நாடாளுமன்றத்தில் எப்படி இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு 75 கேள்வி நேரத்தை உறுதி செய்கிறதோ, நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உரிமையாக உறுதி செய்கிறதோ, அதே மாதிரி சட்டப்பேரவையிலையும் கேள்வி நேரம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. கேள்வி நேரம் முடிந்ததற்கு பிறகு, அந்த முதல் ஒரு மணி நேரம் முடிந்ததற்கு பிறகு நீங்கள் எழுப்பும் பிரச்சனையை நம்ம பேசலாம் அப்படின்னு சட்டப்பேரவை தலைவர் சொன்னாலும் கூட அதை ஒத்தி வச்சுட்டு அல்லது அதை நடத்தாமல் நாங்கள் எழுப்பும் பிரச்சனை தான் பேசணும் அப்படின்னு அதிமுக பிடிவாதமாக இருந்தது ஒரு பிரச்சனையாக நான் நினைக்கிறேன். அதனால வேற வழி இல்லாம அந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். நேற்று ஒரு நாள் இடைநீக்கம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கும்போது அது ஒரு பெரிய விஷயமாக தெரியல. இன்று தொடர் முடியும் வரை இடைநீக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது கொஞ்சம் கடினமான தண்டனையாகத்தான் தெரியுது.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை கடுமையா விமர்சிக்கிறாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, அதிமுக சார்ந்தவங்க எல்லாம் வீண் விளம்பரத்துக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க, நாங்க தெளிவான பதில் வந்து கொடுத்துட்டோம், அவங்க வீண் விளம்பரத்துக்காக பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையா சார், கடும் அமளியில வந்து வீண் விளம்பரத்துக்காக தான் ஈடுபட்டிருக்காங்க?
அதாவது அவங்களுக்கு பல்வேறு நெருக்கடிகள் இருக்கு. அதனுடைய ஒரு விளைவாக இந்த சட்டமன்றத்துக்குள்ள அவங்க கொடுக்கக்கூடிய நெருக்கடிகள் இருக்கு. அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள்ல எதிர்கட்சியாக மிகவும் சிறப்பாக நாங்கள் தான் செயல்படுகிறோம் என்று பொதுமக்களுக்கு காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உள்ள போட்டியிடாமல் களத்திலிருந்து வெளியில் வந்து அதிமுக இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அங்க ஏன் புறமுதுகிட்டு ஓடி வந்தீர்கள், அங்க ஏன் போட்டியிடவில்லை அப்படின்னு கேட்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சியை விட நாங்கள் தான் வந்து எதிர்கட்சியாக சிறப்பாக இருக்கிறோம், எங்களுக்கு தான் மக்களிடத்திலையும் செல்வாக்கு இருக்கு, செயல்பாட்டு அளவிலையும் நாங்கள் தான் முன்னணியில இருக்கிறோம் அப்படிங்கிறத மெய்ப்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்சி வந்திருக்கு. அதனுடைய விளைவாகத்தான் ஒரு புதிய அக்ரஸிவ்னஸோட சட்டமன்றத்தில் அவர்கள் செயல்பட தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் கையில கள்ளக்குறிச்சி அந்த விஷச்சாராய சாவுகள் வந்து அவங்க கையில ஒரு ஆயுதமாக கிடைச்சிருக்குது. இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற வேகத்தில் அவர்கள் செயல்படுவது போல தெரியுது. கேள்வி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே விஷயத்தை பற்றி பேசலாம். அதனால சட்ட ரீதியாக என்னென்னலாம் விதிகளின்படி, சட்டப்பேரவை விதிகளின்படி நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னு அவங்க எவ்வளவோ மாறி மாறி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதிமுக பிடிவாதமாக கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து விட்டு, கேள்வி நேரத்தை ரத்து செய்துவிட்டு இதை பற்றி பேசணும் அப்படின்னு பிடிவாதமாக அதிமுக இருக்கு. அதற்கு ஏதாவது ஒரு கட்டத்துல அதற்கு தீர்வு காணணும். ஒண்ணு அதிமுக கோரிக்கையை அரசு ஏற்கணும், அல்லது அரசு இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்து அதிமுக இல்லாமல் சட்டப்பேரவை நடத்துறது அப்படிங்கிற முடிவுக்கு போகணும். அரசு இரண்டாவது முடிவை எடுத்திருக்கிறாங்க.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி இந்த கள்ளச்சாராயம் விவகாரத்தை எடுத்துட்டு இதுல நாங்க தான் வந்து எதிர்கட்சி அப்படிங்கிற ரோலை பிளே பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பாஜக மூத்த தலைவர்களும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாம் வந்து ஆளுநர் அவர்கள்ட்ட புகார் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காரு, நான் அமித்ஷா அவர்கள்ட்ட ரிப்போர்ட் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. சோ யார் எஃபெக்டிவா இந்த ரோலை பிளே பண்றா சார், பாஜகவா அதிமுக?
அதிமுக தானே எதிர்கட்சியாக இங்க செயல்பட்டு இருக்கு. பாஜக தாங்களும் இருக்கிறோம் என்று காட்டுவதற்கு முயற்சி செய்யறாங்க. ஆனா அதிமுகவுக்கு முன்னாடி அவங்க வந்து பெரிய அளவுல செயல்படுறாங்கன்னு நான் நினைக்கல. அதிமுக தான் அந்த ரோலை பிளே பண்ண முடியும். அதிமுகவிடமிருந்து தான் மக்கள் அந்த எதிர்கட்சிக்கான பணிகளை எதிர்பார்க்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்ததுன்னா அதிமுக தான் எதிர்கட்சி. நீங்க அவங்க எந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுறாங்களா போட்டியிடலையா, அல்லது கடந்த பொது தேர்தலில் ரொம்ப குறைவான இடங்கள் வாங்கியிருக்காங்களா, எந்த விதமும் எந்த பிரச்சனையும் யாரையும் பாதிக்காது. ஏன்னா 91 தேர்தலில் அதிமுக ஆட்சிக்கு வரும்போது, ஜெயலலிதா முதல் முறையாக ஆட்சிக்கு வரும்போது எதிரே திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டே இரண்டு தொகுதிகளில் தான் ஜெயிச்சது. 234 தொகுதிகளில் 2 தொகுதிகளில் தான் ஜெயிச்சது. அன்றைக்கு அதிக இடங்களை பெற்ற காங்கிரஸோ அல்லது மற்றவர்களோ 96ல ஆட்சிக்கு வரல. 96ல மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்தது. அதே மாதிரி 96 தேர்தலில் அதிமுக 4 இடம் தான் ஜெயிச்சது. பாட்டாளி மக்கள் கட்சியும் 4 இடம் ஜெயிச்சது, அதிமுகவும் 4 இடம் ஜெயிச்சது. 2001ல பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவும் நாங்களும் சமம் தான் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணவும் இல்லை. 2001ல அவர்கள் ஆட்சிக்கு வரவும் இல்லை. 2001ல ஆட்சிக்கு வந்தது மீண்டும் அதிமுக தான். அதனால இந்த திமுக அதிமுகங்கிற ஆளும் கட்சி எதிர்கட்சிங்கிற ரோல் வந்து தமிழ்நாடு அரசியல் களத்துல இன்னும் வலிமையாக அதே மாதிரி தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். புதிதாக யாரேனும் வந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டாலும் சரி, அது எல்லாமே திமுக அதிமுக வேண்டான்னு நினைக்கிற ஒரு சக்திகளுடைய வாக்குகளை அவர்கள் பிரித்துக் கொள்வார்களே தவிர, இந்த முதன்மையான இரண்டு கட்சிகளாக இவைதான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு முக்கியமான கேள்வி சார், தமிழ்நாடு அரசுடைய விளக்கங்கள் போதுமானதா இருக்கா? இந்த கள்ளச்சாராய சம்பவம் தொடர்பா அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போதுமானதா இருக்கா?
கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கான நடவடிக்கை அப்படின்னு பார்த்தா அதுல வந்து அரசு காவல்துறை தோற்று போயிருக்கிறது. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு விஷச்சாராய சாவுகள் நடந்திருக்குங்கிறது ஒரு உண்மை. அதை அரசும் மறுக்கல, அரசும் அதை மறுக்கல. தவறு நடந்து விட்டது, குற்றம் நிகழ்ந்து விட்டது அப்படின்னு சொல்லி அதற்கு பொறுப்பான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்குது. அதற்கு பிறகு பலியானவர்களுக்கான இழப்பீட்டை கொடுத்திருக்குது. அந்த குடும்பங்களுக்கு அவர்களுடைய தவறுக்காக குடும்பங்கள் பலியாகிவிடக்கூடாது அப்படிங்கிறதுனால குடும்பங்களுக்கு காப்பாற்றுவதற்கு நிதி உதவி செய்திருக்குது அரசு. அதற்கு பிறகு எந்த சூழல்ல இந்த மாதிரி நடக்குது, என்ன செய்தால் இதையெல்லாம் தடுக்க முடியும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவதற்கு கோகுல்தாஸ் ஆணையம் அமைத்திருக்கிறது. வெளியில அதாவது தடுக்க தவறிய ஒரு விஷயத்தை தவிர மீதி செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் அரசு வந்து முறையாக செய்திருக்கிறது. அதனால அதுலெல்லாம் வேற எந்த விஷயத்தையும் சொல்லி அரசை விமர்சிக்க முடியாத நிலையில தான் பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் CBI என்கொயரி அப்படின்னு கேட்டு அதை இன்னும் பெரிதாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்றாங்க. CBI வழக்குகள் பல வந்து இன்னும் தீர்வு காணாமல் இருக்கு. ஆனா இங்க வந்து கோகுல்தாஸ் ஆணையத்திற்கு ஒரு 3 மாதத்திற்குள்ள அறிக்கை கொடுங்கன்னு கேட்டிருக்குது அரசு. சிபிசிஐடி விசாரணையை ஒட்டி கிடைக்கக்கூடிய அறிக்கை தயார் நிலையில இருக்கு. கள்ளச்சாராய சாவுகள் குறித்த அறிக்கையை தயார் நிலையில தான் வச்சிருக்கிறோம்னு கோர்ட்லையும் அரசு சார்பாக சொல்லியிருக்கிறாங்க. ஆக அரசு ஒரு நிகழ்வுக்கு பிறகு அரசு என்ன செய்ய வேண்டுமோ, அரசிடம் என்ன மக்கள் எதிர்பார்க்கிறார்களோ அதை எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்துட்டதாகத்தான் நான் நினைக்கிறேன். அது போதுமானதுதான், அவங்க சொல்ற விளக்கங்கள் போதுமானதுதான் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆனா நேற்று கவர்னர் அவர்கள் RN Ravi அவர்களை சந்திச்சு புகார் கொடுத்திருக்காங்க. இதன் மூலமா திமுகவுக்கு எதுவும் இடர்பாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இடர்பாடு வருவதற்கு எதுவும் வாய்ப்பில்லை. ஆனா அரசியல் ரீதியாக ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கு இந்த விஷயங்கள் பயன்படுகிறது. CBI என்கொயரிக்கு நாங்க கேட்கிறோம், ஆனா அரசு மறுக்குது அப்படின்னு ஒரு அரசியல் கதையாடலை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க முடியும். அதாவது அவங்க மறுக்கிறாங்கிறதுக்கு காரணம் அவர்களிடம் ஏதோ பயம் இருக்கிறது, ஏதோ தவறு செய்திருக்கிறாங்க, அதனாலதான் மறுக்கிறாங்க அப்படின்னு ஒரு விளக்கத்தை மக்களிடத்துல சொல்லி திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது களங்கத்தை உருவாக்குவதற்கு அதிமுகவும் பாஜகவும் முயலலாம். அந்த வகையில அவங்க வந்து அந்த நேரட்டிவை செட் பண்றதுக்காக சிபிஐ என்கொயரி அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. பல இடங்கள்ல சிபிஐக்கு போன வழக்குகளே வந்து பேசாம தான் இருக்கு. அது ஏராளமான பட்டியல் இருக்கு. அதை பலர் வந்து பல இடங்கள்ல சொல்லி இருக்கிறாங்க. அதனால அதை பற்றி விரிவாக நான் பேச விரும்பல.
சார், சீமான் அவர்கள் இந்த 10 லட்சம் கொடுப்பதை குறிச்சு நிறைய கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, விமர்சிச்சுட்டும் வர்றாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? குடிச்சிட்டு செத்தா 10 லட்சமா, குடிக்கிறவங்களெல்லாம் இது ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்றாரு. நீங்க இதை எப்படி?
அரசாங்கம் விற்கின்ற, அரசாங்கம் நடத்துகின்ற டாஸ்மாக்ல வாங்கி சாப்பிட்டுட்டு செத்து போனாங்க அப்படின்னா அந்த மாதிரியான வழக்கு இல்லை. இது வந்து பிரச்சனை விற்கக்கூடாத ஒரு சாராயத்தை யாரோ விற்பதை அரசு அனுமதித்திருக்கிறது. அதனால இங்கு நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. இதுல வந்து அதிகாரப்பூர்வமாக அரசே விற்பனை செய்கின்ற மதுவை கூட வாங்கி குடிக்க முடியாத வசதி இல்லாத ஏழை எளிய மக்கள் அவங்க கைக்கு பக்கத்துல கிடைக்கக்கூடிய, வீட்டுக்கு பக்கத்துல கிடைக்கக்கூடிய தவறான முறையில தயாரிக்கப்பட்டாலும் கூட அது அவர்களுக்கு எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மதுவாக இருக்கிற காரணத்தினால தவறான சாய்ஸ் தான், சட்டவிரோதமான வேலை தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா அந்த சூழல்ல அவங்க போய் குடிச்சிருக்கிறாங்க. அதனால ஏற்படுகின்ற பாதிப்பு வந்து அந்த குடும்பங்களுக்கு ரொம்ப கடுமையானதாக இருக்கு. அதனால அவர் குற்றம் செய்து விட்டார் அப்படிங்கிறதுனால அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை நிற்கதியாக விடுவதற்கு அரசுக்கு மனம் இல்லை. அரசு மக்களை நேசிக்கிறது. அதனால அவங்களுக்கு காம்பன்சேஷனும் அதிகமாக கொடுத்து, இழப்பீடும் அதிகமாக கொடுத்து, அப்பா அம்மா ரெண்டு பேரையும் இழந்த குழந்தைகளாக இருந்தால், அல்லது அப்பாவை இழந்த அல்லது அம்மாவை இழந்த யாராவது ஒருவரை இழந்தாலும் கூட அவர்களுக்கான படிப்பு, தங்கும் இடம், அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்கு அரசு முயற்சி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது எல்லாமே மக்களின் மீது அரசு கொண்டிருக்கக்கூடிய நேசத்தை காட்டுகிறது. இதுல இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுவது போல அல்லது கராராக இருப்பது போல, 10 லட்சம் ரூபாய் கொடுக்கலன்னா கள்ளச்சாராயம் நின்றுவிடும், அல்லது குடிக்கிறவங்க அச்சப்பட்டு குடிக்க போகாம இருந்து விடுவார்கள், குடிக்கிறவங்களுக்கு நீங்க கொடுக்கறது ஊக்கத்தொகையா அப்படின்னு எல்லாம் பேசுறது வந்து உண்மையிலேயே மனிதர்களுடைய வாழ்க்கை குறித்த போதிய புரிதல் இல்லாதவர்கள் பேசுகின்ற பேச்சாக நான் நினைக்கிறேன்.
சார், 100 கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களை வந்து கைது செய்ய விரைந்திருக்கிறது தனிப்படை. ஆனா அவர் வந்து தலைமறைவாக இருப்பதாக செய்தி. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அந்த செய்தி குறித்து எனக்கு முழுமையாக தெரியல. அதனால அந்த செய்தியை முழுமையாக தெரியாம அதை பற்றி கருத்து சொல்வது சரியாக இருக்காது.
சார், அதாவது இதுவரை அதிமுக அமைச்சர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காம தான் இருந்தாங்க இவ்வளவு நாட்கள். இப்ப விஜயபாஸ்கர் அவர்கள் மீது ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஏதும் அரசியல் தொடர்பு படுத்தி பார்க்க முடியும்?
இல்ல, அரசியல் தொடர்புபடுத்தி பார்க்க முடியாது. அது வழக்குகள் இருக்கு, வழக்குகள் மேல நடவடிக்கை இருக்கு. காவல்துறை அவர்களுக்கு இருக்கக்கூடிய பணிகளுக்கு நடுவில் இதையும் செய்கிறார்கள். அது என்ன காரணத்தினால இவ்வளவு காலம் ஆச்சு, என்ன விசாரணையில எங்கு இருந்த சந்தேகங்கள் இப்போ நிவர்த்தியாக இருக்குது, ஏன் இப்போது உறுதியாக கைது செய்யக்கூடிய நிலைக்கு வந்திருக்குது அப்படிங்கிறது காவல்துறை விளக்கம் சொன்னால் மட்டும்தான் நமக்கு தெரியும். அதுக்கு முன்னால நாம ஏதாவது கற்பனை பண்ணி சொல்வது வந்து அவர்களுடைய செயல்பாட்டுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிற விதமாக இருக்கும், அல்லது அது முழுமையாக தெரியாமல் அரைகுறை தகவல்களை வச்சுட்டு நம்ம பேசுவதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நான் அதை பற்றியும் கூடுதலாக எதுவும் தெரியாத காரணத்தினால பேச முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ போன முறை சொன்னாங்க, அடுத்த முறை வந்து பாஜக ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா அதிமுக மேல வந்து பாஜகவின கடும் கோபத்துல இருக்காங்க. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கூட்டணியை முறிச்சதுல இருந்து, அது மட்டும் இல்லாம அவர் மேலையும் நிறைய ஊழல் முறைகேடுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம கொடநாடு வழக்குலையும் அவரை தொடர்பு படுத்தி நிறைய பேர் பேசுறாங்க. சோ இப்போ வந்து அந்த கோபத்தை இவர் மேல காமிக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்?
திரும்ப ஆட்சிக்கு வந்ததுனால அவங்க மேல காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறீங்க. அது இப்போ உடனடியாக அது தொடங்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே இருந்தால் கூட அது உடனடியாக தொடங்காது. படிப்படியாக அதிமுக இருக்கக்கூடிய இடத்தை கைப்பற்றுவதற்காக அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அது அதற்கான வேலைகளை செய்வாங்க. அதுல என்ன, அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை தங்கள் பக்கம் திருப்பணும்னா அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் குற்றவாளிகள், குற்றம் செய்தவர்கள், ஊழல் குற்றவாளிகள் அப்படின்னு நிரூபிக்கணும். அந்த மாதிரி அந்த வழக்குகள் ஏதேனும் இருந்தது என்றால் அவற்றை எல்லாம் துரிதப்படுத்தி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்படி ஒரு சூழல் வந்தால் அதிமுக மேல ஒரு வேளை மக்கள் நம்பிக்கை இழந்து விடுவார்கள்னு பாஜக நினைக்கலாம். அதனால நடவடிக்கைகளை துரிதப்படுத்தலாம். ஆனா கடந்த காலத்து நிகழ்வுகளை வச்சு பார்க்கும்போது அப்படி இருக்குதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. முதலமைச்சராக இருந்து விசாரணைக்கு போன ஜெயலலிதா தான் அப்படியே பெங்களூர்ல சிறைக்கு போக வேண்டியது வந்தது. அதற்கு பிறகு நடந்த பொது தேர்தலில் அதிமுக தான் ஆட்சிக்கு வந்தது. அதனால ஜெயலலிதா ஊழல் குற்றத்துக்கு சிறைக்கு போனாங்க.
பெயில தான் வந்திருக்காங்க அப்படின்றதோ, அல்லது அதற்கு பிறகு உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு காரணமாக அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சது அப்படிங்கிறதோ பெரிய செய்தியாக மக்கள் மத்தியில எடுபடவே இல்லை. அதனால அது போக இதே மாதிரி பிரச்சனைகள் வேறு சில கட்சிகள்லையும் இருக்கு. அவங்க மேல இதே மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்கு. சில பெரிய தலைவர்கள் வேற கட்சியில இருக்கக்கூடியவர்கள் மேல இன்னும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஆனாலும் அந்த குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அந்த தலைவர்களை மக்கள் பிரதிநிதிகளாக மக்கள் தேர்வு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, கிரிமினலைசேஷன் ஆஃப் பாலிடிக்ஸ் இருக்கக்கூடாது, கரப்ஷன் இருக்கக்கூடாது, பொது வாழ்க்கையில நேர்மை இருக்கணும் அப்படின்னு பல்வேறு விழுமியங்களுக்காக போராடி கொண்டிருப்பவர்கள் சமூகத்தில் இருக்கிறாங்கிறது உண்மைதான். அதனால இந்த குற்றங்களை செய்பவர்களை ஆதரிக்க கூடாதுன்னு அதையும் பிரச்சாரம் செய்யணுங்கிறது உண்மைதான். ஆனா அரசியல் களத்தினுடைய சூழல் வந்து சில பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கிறதும் சில பிரச்சனைகளை தள்ளி வைப்பதுமாக இருக்க வேண்டியது இருக்கிறதுனால கட்சிகள் வந்து நீங்க கேட்கிற மாதிரியான சில விஷயங்களை பின்னால வச்சுட்டு வேறு விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள்னு புரிந்து கொள்ளலாம்.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றிம்மா.